வணக்கம். Narpavi Kalvi சேனலில் 12ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1 தம்பி நெல்லையப்பருக்கு. ஆசிரியர் பாரதியார். உறவுக்கு, அறிவுறுத்தலுக்கு, வேண்டுதலுக்கு, வணிகத்திற்கு என்று கடிதங்கள் எழுதுகையில் அவற்றின் மொழியாட்சி மாறுபடுது. கடித வடிவில் சொல்ல வேண்டியவற்றை வெளியிடும் முறை உண்டு. கடிதங்களை இலக்கியமாக்கும் எழுத்தாளர்கள் மொழிக்கு அதன் வழியாக தனி அழகை உருவாக்கி தருகிறார்கள். தனிப்பட எழுதும் கடிதங்களிலும் ஈர்க்கும் மொழியில் அழுத்தமான எண்ணங்களை தந்து அவற்றை பொதுவெளிக்கு உரியதாக்குபவர்களும் இருக்கிறார்கள். காலத்தின் குரல்களான இக்கடிதங்களில் மொழி வீறு பெறுகிறது அப்படின்னு பாரதியாரோட இதில் வந்து நம்ம பார்க்க முடியுது. பரளி சு நெல்லையப்பருக்கு எப்போது நல்லின்பம் உண்டாகும் பாரதியார் சொல்றார் அப்படின்னா, பேரறிவின் தாக்கத்தால் உள்ளம் விரிவடையும் போது நெல்லையப்பருக்கு நல்லின்பம் உண்டாகும் அப்படின்னு பாரதியார் வந்து சொல்லியிருக்காங்க. எப்போது அறிவிலே சுடர் ஒளி வீசும் அப்படின்னு சொல்றார் அப்படின்னா, நெஞ்சம் பண்பட பண்பட பாசம் வந்து நட்பாகும், நட்பு அருளாகி மனமானது வீட்டிலிருந்து உலகை நோக்கி விரியும், அப்போது அறிவில் ஞானச்சுடர் ஒளியும் அப்படின்னு சொல்றாங்க. வலிமை பெறணும் அப்படின்னா அதுக்கான வழி என பாரதியார் எதை சொல்றார் அப்படின்னா, சிலரை நம்பி அறிவிலும் பொருளிலும் வலிமை குறைந்தவராய் இருப்பர், அவர்களுக்கு கை கொடுத்து உதவி நமக்கு சமமாக்க வேண்டும், இதுவே நாம் வலிமை பெறுவதற்கான வழின்னு பாரதியார் வந்து சொல்றாங்க. பிற மொழிகளையும் நம்ம அறிந்திருக்கணும்னு சொல்றாரு. என்ன அப்படின்னா, பிற மொழிகளை அறிந்திருந்தால் அம்மொழி பத்திரிகைகளை நம்ம படிக்கலாம், அதில் இருக்கக்கூடிய புதுமைகளை நம்ம தெரிஞ்சுக்கலாம், அந்த புதுமைகளை தமிழ் பத்திரிகைகளில் வந்து புகுத்தலாம், அதன் மூலம் பத்திரிகை படிக்கும் மக்களும் முன்னேறலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழை எப்படி வளர்க்கணும்னு சொல்றாரு பாரதியார் அப்படின்னா, தமிழை வளர்ப்பதையே தொடர் கடமையாக நம்ம வச்சுக்கணும்னு சொல்றாரு. புதிய புதிய யோசனை, புதிய புதிய உண்மை, இன்பம் தமிழில் தோன்றிக்கொண்டே இருக்கணும்னு சொல்றாங்க. எதை கண்டு குடல் குலுங்க சிரி அப்படின்னு சொல்றாருன்னா, மனிதன் தன் உழைப்பால் முன்னேறணும், பிறரை சார்ந்து வாழ விரும்போர் மூடர்கள் சொல்றாரு. அவர்களின் அறியாமை கண்டு குடல் குலுங்க சிரி அப்படின்னு பாரதியார் வந்து சொல்றாரு.
உனக்கு சிறகுகள் தோன்றுக பறந்து போ பரபர மேலே மேலே அப்படின்னா என்ன அப்படின்னா, பறவைகள் தம் தம் உடலமைப்பு வலிமை ஆகியவற்றுக்கு ஏற்ப வானில் உயர்ந்து பறக்குது. அது மாதிரி மனிதர்கள் உள்ள போதும் என்றும் ஓய்ந்திடாது அறிவை விரிவு செய்து ஞானம் பெற்று சிறந்திட வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ்நாட்டில் வீதிக்கு வீதி தமிழ் பள்ளிக்கூடங்கள் வரணும். தமிழ் பள்ளிகளில் மாணவர்கள் பயிற்சியும் அறிவும் பெற்று உயர அறிவியற் கலைகளை வந்து இடம்பெறணும்னு சொல்கிறாங்க. ஆணும் பெண்ணும் இருதலை ஒரு உயிரின் இரண்டு தலைகள் அப்படின்னு சொல்கிறாரு. அவை ஒன்றிலொன்று தாழ்வில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்ணை தாழ்மை செய்தோன் கண்ணை குத்தி கொண்டான் என்றெழுது, பெண்ணை அடைத்தவன் கண்ணை அடைத்தான் என்றெழுது, தொழில்கள் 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 என்று கூவு, வியாபாரம் வளர்க, எந்திரங்கள் பெருகுக, முயற்சிகள் ஓங்குக, சங்கீதம், சிற்பம், எந்திர நூல், பூமி நூல், வான நூல் இயற்கை நூலின் 1000 கிளைகள் இவை தமிழ்நாட்டிலே மலிந்திடுக அப்படின்னு முழங்குறாரு. சக்தி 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 என்று பாடு தம்பி நீ வாழ்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னு உன் அன்புள்ள தம்பி பாரதியார் அப்படின்னு அது எழுதியிருக்காரு. பாரதியார் வந்து எந்த மாதிரி நூல்கள் மிகுந்து இருக்கணும்னு சொல்கிறார் அப்படின்னா, இசை, சிற்பம் போன்ற கலைகள் குறித்த நூல்களும், பூமி, வானம், அதுக்கப்புறமா என்னது இயற்கை, எந்திரம் போன்றவை பற்றிய நூல்களும் பெருகிட வேணும் அப்படின்னு பாரதியார் வந்து சொல்கிறாங்க. எட்டயபுர மன்னர்களின் வரலாற்றை கூறும் நூல்னா வம்சமணி தீபிகை. இது வெளியான ஆண்டு 1879ஆம் ஆண்டு. அந்த நூலில் பலவித குற்றங்கள் இருந்துச்சு. பாரதி அதனை செம்மைப்படுத்தி இனிய நடையில் அமைத்து தர முன் வந்தார். அதனால் அது ஆனால் கூட அது நிறைவேறவே இல்லை. பரலீசு நெல்லையப்பர் வந்து விடுதலை போராட்ட வீரர், கவிஞர், எழுத்தாளர், பதிப்பாளர், இதழாளர் என பன்முக சிறப்பு மிக்கவர். பாரதியார் பாடல்களை பதிப்பித்து வெளியிட்டவர். பல இதழ்களில் துணை ஆசிரியராக பணியாற்றியவர். கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு. வஉசி வாழ்க்கை வரலாற்றை எழுதியுள்ளார். தெரிந்து தெளிவோம். எட்டயபுரம் மன்னர்களின் பரம்பரை வரலாறு பற்றி கவி கேசரி சாமி தீட்சிதர் அப்படின்றவர் வம்சமணி தீபிகை என்னும் நூலை வந்து 1879 வெளியிட்டார். இந்த பதிப்பை திருத்தி வெளியிட ஆசை கொண்ட பாரதி ஆட்சி செய்த வெங்கடேச வெங்கடேஸ்வர எட்டப்பருக்கு 6/8/1919 கடிதம் வந்து எழுதியிருக்காரு. பலவிதமான குற்றங்களை உடைய அந்த நூலை நல்ல இனிய தமிழ் நடையில் அமைத்து தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் ஆசை நிறைவேறவில்லை. வம்ச தீபிகை மணி நூலின் மூல வடிவம் மறுபதிப்பாக இலசைமணி என்பவரால் 2008 அப்படியே வெளியிடப்பட்டது. எட்டயபுர ஜமீனுக்கு பாரதி எழுதிய கவிதை கடிதம். ஐய நின் அருளே அருங்கதி என்ன உய்ய இவண் வந்துற்று என் தந்தையார் என்னையும் புறமொழி கற்க வென்றியம்புவர் என்னை யான் செய்குவ தின்றதமிழ் கற்பினோ பின்னை ஒருவரும் பேணார் ஆதலின் கன்ன யான் அம்மொழி கற்கத் துணிந்தனன் எனினும் கைப்பொருள் அற்றான் கற்ப தெவ்வகை அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பரலி சு நெல்லையப்பர் விடுதலை போராட்ட வீரர் நம்ம பார்த்தோம். கவிஞர், எழுத்தாளர், மொழிபெயர்ப்பாளர், இதழாளர், பதிப்பாளர் அப்படின்னு பன்முகம் இருக்குது. பாரதியின் கண்ணன் பாட்டு, நாட்டுப்பாட்டு, பாப்பா பாட்டு, முரசு பாட்டு ஆகியவற்றை பதிப்பித்தவர் பரசு நெல்லையப்பர். பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும், லோகோபகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும் பிறகு ஆசிரியராகவும் பணிபுரிந்தவர். இவர் நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி ஆகிய கவிதை நூல்களையும் வ.உ. சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றையும் எழுதியிருக்காரு பரசு நெல்லையப்பர். மகாகவி பாரதி நெல்லையப்பருக்கு எழுதிய இந்த கடிதம் ரா. அ. பத்மநாபன் பதிப்பித்த பாரதி கடிதங்கள் என்னும் நூலில் இடம்பெற்றிருக்கு. பாரதி 15 வயதில் கல்வி கற்க உதவி வேண்டி எட்டயபுரம் அரசருக்கு எழுதிய கவிதை கடிதம் முதல் அவருடைய மறைவிற்கு முன்னர் குத்திகேசவருக்கு எழுதிய கடிதம் வரைக்கும் அனைத்தும் நம்மிடம் பேசுகிறது மாதிரியே இருப்பதை அவருடைய நடையழகினுடைய சிறப்பு. பாரதியாரை விட 7 ஆண்டுகள் இளையவரான பரசு நெல்லையப்பரை பாரதி தன்னுடைய அருமை தம்பியாகவே கருதி அன்பு காட்டிட்டு வந்தார். பாரதியின் கடிதங்கள் மேலும் அவரை நன்றாக புரிந்து கொள்ள துணை புரிகின்றன. நன்றி, வாழ்க வளமுடன்.